ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா கொத்தவரங்காய் பொரியல் தான் பார்க்குறீங்க. அப்பா கொத்தவரங்காவை வந்து இந்த பொடி பொடியாக இந்த மாதிரி பேக்கும் ஃப்ரண்ட்டும் வந்து கிள்ளி எடுத்துகிட்டு இது நறுக்கிறது வந்து பெரிய நச்சு பிடிச்ச வேலையாக இருக்குது. யாருக்கெல்லாம் வந்து இந்த பீன்ஸு இந்த கொத்தவரங்காலாம் கட் பண்ணுறதுக்கு எரிச்சலாக வரும்னு சொல்லுங்கள். உண்மையிலேயே ரொம்ப கஷ்டங்க அது. உட்காஞ்சி காலையில் டைமில் நம்ம இந்த அறிவறின்னு செய்கிற டைமில் இதை வச்சு உட்காஞ்சிட்டு நறுக்கி எடுக்கிறதுக்குள்ளே, ஆனால் ரொம்ப குட்டி குட்டி பிஞ்சி கொத்தவரங்காய், அதனால் டேரெக்டாகவே நான் கடாயில் டாஸ் பண்ணிட்டேன். வேக வச்சு தண்ணி வடிக்கலாம் இல்லை, வேக வச்சு தண்ணி வடித்து தான் பண்ணுவேன். இது ஒரு மெத்தட் ஆக்சுவலாக. அது பாசிப்பருப்பு போட்டு பண்ணுறது ஒரு மெத்தட் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன் சேனலில் ஆல்ரெடி. இது வந்து கடுகு, உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகாய் போட்டுட்டு கொத்தவரங்காய் போட்டுட்டு லைட்டாக மஞ்சள் பொடி, குழம்பு மிளகாய் பொடி கொஞ்சமாக போட்டுட்டு நல்லா டாஸ் தண்ணி லைட்டாக தெளித்து மூடி வச்சு டாஸ் பண்ணிவிட்டு தேங்காவை அரைச்சி அதில் போட்டு கலந்துருங்க. அவ்வளோதான். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ஆனால் உண்மையிலேயே ரொம்ப பிஞ்சு ரொம்ப நல்லா இருந்தது. பட் என்ன, இதை கட் பண்ணுறது தான் இருக்கிறதுலையே பெரிய நச்சு பிடிச்ச வேலையாக இருக்குது. உங்களுக்கும் அப்படி தானான்னு சொல்லி சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.